வசந்தம் என்ற நிகழ்ச்சியை மிக சிறப்பாக கோலார் தகவலிலே தங்க உள்ளம் படைத்த டாக்டர் ஹபீப் முகமது அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைய விலைவாசியை குறித்த உங்களுடைய கருத்து என்ன?
விலைவாசி உயருதே,
உயர்ந்து கொண்டே இருக்கிறது, அதனுடைய கருத்து என்ன?
இப்போ இன்றைய தற்கால பிரச்சனை குறித்து ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். இன்றைக்கு உலகெங்கும் பேசப்படுகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம், குறிப்பாக நடுத்தர மக்களும் கீழ்த்தட்டு மக்களும் இந்த விலைவாசி உயர்வினால் மிகுந்த அளவிலே பாதிக்கப்பட்டு பல துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்து வருகிறார்கள். அரசியலிலே ஆட்சிகளே கவிழுகின்ற அளவுக்கு நிலைமைகள் மாறி வருகின்றன. இப்போ இந்த பிரச்சனை குறித்து இஸ்லாம் பேசியிருக்குமா? இன்றைக்கு ஏற்படக்கூடிய இந்த விலைவாசி பிரச்சனை குறித்தும் இஸ்லாம் பேசுமா என்ன என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். முதலாவதாக ஒரு பிரச்சனையை பார்க்கிற போது அந்த பிரச்சனை எழுந்த காலகட்டத்தில் ஏற்படுகின்ற சில காரணங்கள் உண்டு, அந்த சமயத்தில் எழுகின்ற சில காரணங்கள். இன்னொன்று, அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு காலம் பூராவும் எப்போதும் சில காரணங்கள், நிலையான காரணங்கள் இருந்து கொண்டே இருக்கும். நிலையான காரணங்கள் எப்போதும் இருக்கும். ஆக அந்த நிலையான காரணங்களை பற்றி இஸ்லாம் அதிகமாக பேசுகிறது. அது எந்த காலத்துக்கும் பொருந்தும். இப்போ இன்றைய விலைவாசி உயர்வை எடுத்துக்கொண்டால் முதலாவதாக அதற்கான காரணங்களை நாம் பட்டியலிடுகிற போது, முதலாவதாக விவசாயத்தை புறக்கணித்ததுதான் இந்த விலைவாசி உயர்வுக்கு மிக முக்கியமான காரணம். விவசாயத்திற்கு நாம் முன்னுரிமை தராமல் போனதுதான் முக்கியமான காரணம். விவசாய நிலங்களெல்லாம் வீட்டு மனை நிலங்களாக மாற்றப்படுகின்றன இல்லையா? உணவு பயிர்களுக்கு பதிலாக பணப்பயிர்கள் பயிரிடப்படுகின்றன. பணப்பயிர்கள் அமெரிக்காவிலே இன்றைக்கு பயோஃபியூயல்ஸ் என்பது அதிகமாகிக் கொண்டு வருகிறது. அதாவது தாவரத்திலே இருந்து எரிசக்தியை தயாரிப்பது. அந்த சோளம் என்ற அந்த பொருளிலே இருந்து எரிசக்தி தயாரிக்கிறார்கள். ஆக உணவுப் பொருளுக்கு செல்ல வேண்டிய அந்த பொருள் எரிசக்திக்காக பயன்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த காரணங்களினால் விலைவாசி ஒரு பக்கம் உயர்ந்து கொண்டே போவதை நாம் பார்க்கிறோம். அடுத்தபடியாக கிளைமேட்டிக் சேஞ்சஸ், பருவநிலைகளிலே ஏற்படக்கூடிய மாற்றங்கள். திடீர்னு மழை வருது, அந்த சீசனில் போட வேண்டிய எல்லா காய்கறிகளும் எல்லாம் அழிஞ்சு போயிடுது. இது விலைவாசி உயர்வுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம். உலக அரங்கிலே பெட்ரோலிய பொருட்கள் உடைய விலைகள் அதிகமாகி கொண்டு போவது அது ஒரு முக்கியமான ஒரு காரணம்.
பதுக்கல், வியாபாரிகள் செய்கிற பதுக்கல் ஒரு முக்கியமான ஒரு காரணம். ஊக வாணிபம், ஸ்பெக்குலேஷன், ஊக வாணிபம், பொருளை பார்ப்பதற்கு முன்னாலே விலையை பேசிவிடுவது, விளைச்சலுக்கு முன்னாலே விலையை பேசிவிடுவது என்று சொல்லக்கூடிய ஊக வாணிபம், ஸ்பெக்குலேட்டிவ் பிஸ்னஸ், இது ஒரு காரணம். இடைத்தரகர்கள் செய்கிற அநியாயம். விவசாயிட்டு 5 ரூபாய்க்கு வாங்கிட்டு மார்க்கெட்டில் 10 ரூபாய்க்கு விற்கிறான். ஆக விவசாயிக்கு எதுவுமே போய் சேர்றதில்லை. ஆக இடைத்தரகர்கள் செய்கிற அநியாயம் என்று பல காரணங்கள் இருக்கிறது. இப்போ இதில் இஸ்லாம் எங்கே வருகிறது என்று பார்க்கிற போது, முதலாவதாக பதுக்குவதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. பதுக்குபவர்கள் பாவியாவார்கள், நபிகள் நாயகம் சொன்னார்கள். பதுக்குபவர்கள் விலையிலே ஏற்றமடைந்தால் இவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள், விலையிலே வீழ்ச்சி அடைந்தால் இவர்கள் துன்பம் அடைகிறார்கள் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். பொருட்களை மார்க்கெட்டுக்கு, சந்தைக்கு கொண்டு வருவோன் இறை அருளுக்கு உரியவன், அதை பதுக்குபவன் இறை சாபத்துக்கு உரியவன் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். ஆக பதுக்கிறது, ஒரு செயற்கையான தட்டுப்பாட்டை உண்டு பண்ணுவது என்பது மிக வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. இன்றைய விலைவாசி உயர்வுக்கு அது ஒரு முக்கியமான ஒரு காரணம். அடுத்தபடியாக இடைத்தரகர்களை இஸ்லாம் ஊக்குவிப்பதில்லை. நபிகள் நாயகம் சொன்னாங்க, ஒரு பொருள் சந்தைக்கு வருவதற்கு முன்னரே இடைமறித்து அந்த பொருளை நீங்கள் வாங்காதீர்கள் என்று சொன்னார்கள். அந்த பொருளை வாங்காதீங்க. கிராமப்புறத்தார் கொண்டு வருகின்ற சாமான்களை இடைமறித்து நகர்ப்புறத்தார் வாங்க வேண்டாம் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். என்ன காரணம்? அவன் மார்க்கெட்டுக்கு வரட்டியா, அவன் மார்க்கெட்டுக்கு வரட்டும், மார்க்கெட் சூழ்நிலை என்ன என்று பார்க்கட்டும், அவன் விலையை நிர்ணயம் செய்யட்டும், மக்கள் வாங்கட்டும், அதனுடைய போக்கிலே அது போகட்டும், மார்க்கெட்டினுடைய போக்கிலே அது போகட்டும், நீ இடையில தலையிடாத. தமிழ்நாட்டிலே உழவர் சந்தை என்று உருவாக்கப்பட்டது. இஸ்லாத்தினுடைய இந்த கருத்து தான் அங்கே பிரதிபலித்ததை நம்மால் பார்க்க முடிந்தது. அப்படி என்றால் தரகு வியாபாரமே கூடாதா, புரோக்கரேஜே கூடாதா என்றால் அதை ஒன்றும் தடை செய்யவில்லை. சில சமயங்களிலே அது தவிர்க்க முடியாததாகிறது. முடிந்த வரையில் நேரடியாக உற்பத்தி செய்பவர்கள் மக்களை சந்தித்து பொருளை விற்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய விதி. அப்படி செய்திருந்தால் இந்த வியாபாரிகளுக்கு, அதாவது விவசாயிகளுக்கும் நல்ல வருமானம் கிடைத்திருக்கும், மக்களுக்கும் குறைந்த விலையிலே பொருள் கிடைத்திருக்கும். ஆக அதனை மாற்றி அமைக்க வேண்டும். இந்த உழவர் சந்தை போன்ற திட்டங்களை அதிகப்படுத்த வேண்டும். என்ன செய்கிறது, நம்ம நாட்டில் நல்ல திட்டம் கொண்டு வந்தாலும் முந்தைய ஆட்சியாளர்கள் செய்ததை மாற்றி அமைப்பது என்ப முடிவிலே தானே எல்லா கட்சிக்காரும் நடந்து கொள்கிறார்கள். அடுத்தபடியாக இஸ்லாம் இந்த விலைவாசி உயர்வுக்கு சொல்லுகின்ற இன்னொரு கருத்து வட்டி. வட்டி விலை உயர்வுக்கு காரணம் என்ன, எப்படி என்றால், வட்டிக்கு கடன் வாங்குகிறவன் வட்டி பணம் திருப்பி கொடுக்கணும் இல்லை, அப்போ அந்த லாபத்தை எங்கே வைக்கிறது? பொருள் மேலே தான் வைக்கணும். பொருள் மேலே வைத்துத்தான் விற்க வேண்டும். அப்போ இதுக்கு மாற்றி என்ன வழி? வட்டி கூடாது என்றால் அதற்கு மாற்றி என்ன வழி? இஸ்லாம் என்ன சொல்வது?
கடன் கொடுப்பவனும் அந்த வியாபாரத்திலே பங்காளியாக ஆகிவிட வேண்டும். பங்காளி, நான் 100, நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க, நான் கொடுக்குறேன்னா நானும் பங்காளி. லாப நஷ்டத்தை ரெண்டு பேரும் பகிர்ந்து கொள்வோம். லாப நஷ்டத்தை ரெண்டு பேரும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். Profit loss sharing. அந்த மாதிரி செய்தால் பொருட்கள் விலை கூடுவதற்கு வாய்ப்பில்லை. இன்றைக்கு உலகம் பூராவும் இஸ்லாமிய வங்கிகள் செயல்படுகின்றன. 400க்கு மேற்பட்ட இஸ்லாமிய வங்கிகள். அவங்கெல்லாம் வியாபாரத்துக்கு பணம் கொடுக்குறாங்க, கோடிக்கணக்கான பணம் கொடுக்குறாங்க. இந்தியாவில் ஆரம்பித்தா கொடுக்குறதுக்கும் தயாராக இருக்காங்க. நம்ம ரிசர்வ் பேங்க் தான் விடுறதில்ல. பணம் கொடுப்பாங்க, அந்த தொழிலில் அவர்களும் பங்குதாரராக ஆவார்கள். அந்த தொழில் எப்படி நடக்கிறது என்பதை அவர்கள் கண்காணிப்பார்கள். லாபத்தையும் நஷ்டத்தையும் ரெண்டு பேரும் பங்கிட்டுக் கொள்வார்கள். ஆகவே விலை உயர்வுக்கான வாய்ப்பு அங்கே கிடையாது என்பதனையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி பல அடிப்படைகளிலே இஸ்லாம் அந்த விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துகிறது. அடுத்தபடியாக கொள்ளை லாபம் அடித்தல். கொள்ளை லாபம் அடித்தல் இந்த விலை உயர்வுக்கு மிக ஒரு முக்கியமான ஒரு காரணம். இஸ்லாம் அதனையும் தடை செய்கிறது. அடுத்தபடியாக நுகர்வு கலாச்சாரம். மக்கள் பொருட்களை தேவையில்லாமல் வாங்கி குவிப்பதும் விலைவாசி உயர்வுக்கு காரணம். இது நம்ம நாட்டில் விட மேல் நாடுகளில் இந்த நுகர்வு கலாச்சாரங்கிறது அதிகம். கையிலே பணமே இல்லாவிட்டாலும் அரசாங்க பணம் கொடுக்குது, அரசாங்க பணம் கொடுக்குது வாங்கிறதுக்கு. மார்ட்கேஜ் பாண்ட்ஸ், அடமான பத்திரங்களை அரசாங்கமே வெளியிட்டு மக்களை அதிகமாக கடன் வாங்க செய்து, அதிகமான சாமான்களை வாங்க செய்து மக்களிடத்திலே சேமிப்பு இல்லாமல் செய்து விடுவது. அவங்களுடைய சித்தாந்தம் என்னன்னா, பணப்புழக்கம் அதிகமாகனா எக்கானமி உயரும்னு அவங்களுடைய கருத்து. அது உண்மை அல்ல. பணப்புழக்கம் அதிகமாகிற போது விலைவாசியும் அதிகமாக ஆகும். ஆகவே தேவைக்கு பொருள் வாங்குவது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஒருவன் ஒரு வீட்டிலே ஒரு போர்வையை வாங்கினால் அதற்கு கூட அளவு வைத்துக் கொள்ள வேண்டும். தனக்காக ஒரு போர்வை, தனது மனைவிக்காக ஒரு போர்வை, வீட்டிலே வருகிற விருந்தாளிக்காக ஒரு போர்வை, அதற்கு மேல் அதிகமாக வாங்க வேண்டாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? எவ்வளோ தேவை இருக்கோ அவ்வளோதான் வாங்க. வீட்டில் எத்தனை பேர் இருக்கானோ அதுக்கு மேலே ஒரு போர்வை வாங்கிக்கோ வர்ற விருந்தாளிக்கு. ஆக எதையுமே உண்ணுங்கள் பருகுங்கள், நீங்கள் அளவு கடந்து விடாதீர்கள். ஆகவே இந்த நுகர்வு கலாச்சாரம் இவற்றையெல்லாம் இஸ்லாம் தடை செய்கிறது. ஆக வட்டியின் மூலமாக வியாபாரம் செய்யக்கூடாது, பதுக்கல் கூடாது. அடுத்தபடியாக ஊக வாணிபம், ஸ்பெக்குலேட்டிவ் பிஸ்னஸ். நபிகள் நாயகம் சொன்னாங்க, பழங்கள் பழுக்கு முன்னரே அதற்கு விலை பேசாதீர்கள், ஒட்டகம் குட்டியை ஈனு முன்னரே அதற்கு விலை பேசாதீர்கள், மீனை தொட்டியிலிருந்து எடுக்கும் முன்னரே அதற்கு விலை பேசாதீர்கள் என்று சொன்னார்கள். வியாபாரம்னா பளிச்சுன்னு தெரியணும், ரெண்டு பேருக்கும் தெரியணும், வாங்குறவனுக்கும் தெரியணும், விற்கிறவனுக்கும் தெரியணும். இன்னைக்கு என்ன நடக்குது தெரியுமா? ஊக வாணிபத்தில் விவசாயிக்கு ஒரு பெருந்தொகையை கொடுத்து விடுவது, கொடுத்து விட்டு உன்னை விளைச்சலை எல்லாம் நான் வாங்கிக்கிறேன் என்று சொல்வது.
இதில் ரெண்டு பேரும் நஷ்டப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விளைச்சல் பொய்த்து போனால் இவனுக்கு நஷ்டம், விளைச்சல் அதிகமாகி போனால் அவனுக்கு நஷ்டம். ரெண்டுமே தேவையில்லை. விளையட்டும், விளைஞ்ச முறை பார்ப்போம், அதுக்கு பிறகு வாங்க வேண்டியதானே. ஆக ஊக வாணிபம், ஸ்பெக்குலேட்டிவ் பிஸ்னஸ், இதனையும் இஸ்லாம் தடை செய்கிறது. ஆக இப்படிப்பட்ட வழிமுறைகளை கையாண்டால் விலைவாசியை குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதனை ஐயா அவர்களுக்கு சொல்லிக்கொள்ள வேண்டும்.